இந்த வாழை பார்த்தீங்கன்னா குருத்து முழுக்குது அப்படின்னு சொல்லி Dr SOIL application கொடுத்தோம். ப்ளஸ்ஸு வெங்காயம் வந்து தாள் கருதல் வருதுன்னு சொல்லி வெங்காயத்துக்கும் அப்ளிகேஷன் கொடுத்தோம். பாருங்கள், எல்லா வாழையிலும் குருத்து பிச்சுட்டு வந்துட்டுருக்கு. எல்லா வாழையிலுமே குருத்து ஸ்டாப் ஆயிருந்தது. இப்போ வந்து குருத்து வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லா வாழையிலும் குருத்து பாருங்கள் ஷார்ப்பாக வந்துட்டுருக்கு. நல்லா அம்பு மாதிரி வந்துட்டுருக்கு. ஆனியன் பார்த்தீங்கன்னா ஆனியனுக்கு வந்து Dr SOIL கிட்டு கொடுத்தது ஸ்ப்ரே. பாருங்கள், நெக்ஸ்ட்டு வர்ற தாளெலாம் பாருங்கள், இந்த கருகளே நின்று ஸ்டாப் ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி வருதுன்னு. ஹைட்டு பாருங்கள், தாளோட ஹைட்டு. இந்த பழைய கருகள் மட்டும்தான் இருக்குது. இப்போ புதுசாக வர்றது வந்து கருகள் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. பாருங்கள், இல்லைல்ல கருகள் இல்லை, பழசு கருகுனது மட்டும்தான் இருக்குது. முதல்ல பார்த்தா அப்படியே வெள்ளை அடித்த மாதிரி இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே க்ரீனரி வந்துருச்சு. குருத்து பாருங்கள், எல்லாத்துலேயும் பிச்சுட்டு வந்துட்டுருக்கு. லீஃபோட குவாலிட்டி பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சைனிங். குருத்து பாருங்க, அப்படியே எல்லா வாழையும் பிச்சுட்டு வந்துட்டுருக்கு.